ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியில் எதிர்காலத்தில் மேற்கொள்ளப்படவுள்ள அரசியல் மறுசீரமைப்பு நடவடிக்கைகள் தொடர்பில் மாகாண மட்டத்தில் உள்ள அமைப்பாளர்களை அழைத்து சுதந்திர கட்சியின் தலைவரான ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன கலந்துரையாடி வருகின்றார். அதுக்குமே ஜனவரி 13ஆம் தேதியான நேற்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை ஜனாதிபதி செயலகத்தில் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் உவா மற்றும் மத்திய மாகாண அமைப்பாளர்களுடனான சந்திப்பொன்று இடம்பெற்றது. ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் சிரேஷ்ட உப தலைவர் நிமல் சிறிபால சில்வா, பொதுச் செயலாளர் தயாசிறி ஜெயசேகர, நாடாளுமன்ற உறுப்பினர் டிலான் பெரேரா, உவா மாகாண முன்னாள் முதலமைச்சர் சாமர சம்பத் தசநாயக்க ஆகியோரும் இந்த கலந்துரையாடலில் கலந்து கொண்டிருந்தனர். மாகாண சபைகளுக்கான தேர்தலை நடத்துவதற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் மேற்கொள்ளுமாறு தேர்தல் ஆணையாளர் மற்றும் சட்டமா அதிபர் ஆகியோருக்கு உத்தரவிட்டுள்ளதாக ஸ்ரீலங்கா ஜனாதிபதி இதன்போது தெரிவித்தார்.
මැතිවරණ කොමසාරිස්තුමා එක්කත් මම
இது குறித்து தேர்தல் ஆணையாளருடன் கலந்துரையாடினேன். இதற்கமைய மாகாண சபைகளுக்கான தேர்தலை நடத்துவதற்கான ஏற்பாடுகளை மேற்கொள்ளுமாறு அரசு தலைவர் என்ற ரீதியில் தேர்தல் ஆணையாளர் மற்றும் சட்டமா அதிபர் ஆகியோருக்கு நான் உத்தரவிட்டிருக்கின்றேன்.
පළාත් සභා සම්බන්ධයෙන් සකස් කළ යුතු වටපිටාව ඒ සඳහා
ஏனெனில் மாகாண சபைகளை இவ்வாறு மக்கள் பிரதிநிதிகள் என்று தொடர்ந்து முன்வைத்திருக்க அனுமதிக்க முடியாது.
කරා
மாகாண அரசு அதிகாரிகள் தங்களது பணிகளை முன்னெடுக்க முடியாதுள்ளனர்.
මහජන නොමැතිව
அது மாத்திரமின்றி மாகாண அமைச்சர்களின் கோடிக்கணக்கான பெறுமதியான வாகனங்கள் மற்றும் அமைச்சு அலுவலகங்கள் முடங்கி கிடக்கின்றன.
රජයේ නිලධාරීන් විශාල මුදල් සමග
ஆளுநர்கள் இருந்தாலும் மாகாண முதலமைச்சர் மற்றும் அமைச்சர்கள் இல்லாதுவிட்டால் மாகாண சபைகளின் நடவடிக்கைகள் முடங்கி போய்விடும் என்பதை கூற வேண்டியதில்லை.
දැන් රාජ්‍යවල පළාත් සභා අයව
ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் பேசுகின்றவர்கள் அதற்கு முன்னர் மாகாண சபை தேர்தலுக்கு தயாராக வேண்டும் என்றும் ஸ்ரீலங்கா ஜனாதிபதி வலியுறுத்தியுள்ளார்.
ඒ නිසා රජයේ වගකීම තිබෙනවා විශේෂයෙන්ම එක්සත් ජාතික පක්ෂයේ පළාත් සභා මැතිවරණය පවත්වන්න මේ ජනාධිපතිවරණයක් පිළිබඳව මේ කතා කරන දේවල් වලට වඩා මම දකින්නේ පළාත් සභා මැතිවරණයකට මුහුණ දෙන්න එක්සත් ජාතික පක්ෂයට තියෙන අසීරුවක් මට පේනවා.
மாகாண சபைகளுக்கான தேர்தல்களை இனியும் தாமதப்படுத்தாது உடனடியாக நடத்த வேண்டியது அரசாங்கத்தின் தலையாய கடமையாகும். குறிப்பாக ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் பேசிக் கொண்டிருக்காது மாகாண சபைகளுக்கான தேர்தலை நடத்த ஐக்கிய தேசிய கட்சி நடவடிக்கை எடுக்க வேண்டும். மாகாண சபை தேர்தலுக்கு முகம் கொடுப்பதில் ஐக்கிய தேசிய கட்சி அச்சமடைந்திருப்பது போல் தெரிகின்றது. அதுதான் உண்மை நிலையும் கூட. அரசாங்கமும் எதிர்க்கட்சியும் ஏனைய கட்சிகளும் உடனடியாக கலந்துரையாடி மாகாண சபைகளுக்கான தேர்தலை நடத்தி மாகாண சபைகளுக்கான ஆட்சியை தெரிவு செய்யும் அதிகாரத்தை மக்களிடம் கையளிப்பதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
ඒක තමයි ඇත්ත තත්ත්වය. විපක්ෂයත් ආණ්ඩු පක්ෂයත් දේශපාලන පක්ෂ නායකයොත් පළාත් සභා මැතිවරණය පැවැත්වීම සඳහා සාකච්ඡා කරලා තීරණයකට ඇවිල්ලා ජනතාවට පළාත් සභාව තෝරා ගන්න ඒ අයිතිය දීමේ
ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் கதைத்து மாகாண சபைகளுக்கான தேர்தலை ஒத்திவைக்க முற்படுகின்றனர்.
இதேவேளை அக்டோபர் 26ஆம் தேதி மஹிந்த ராஜபக்ஷவுடன் இணைந்து மேற்கொண்ட ஆட்சி கவிழ்ப்பை நாடாளுமன்றமும் நீதிமன்றமும் தோற்கடித்ததை அடுத்து பிரதமர் ரணில் விக்ரமசிங்க தலைமையிலான ஐக்கிய தேசிய கட்சி அரசாங்கத்தை டிசம்பர் 16ஆம் தேதி ஸ்ரீலங்கா ஜனாதிபதி நியமித்திருந்தார். இதனையடுத்து ரணில் தலைமையிலான அரசாங்கத்தின் புதிய அமைச்சரவையை நியமித்திருந்த ஜனாதிபதி மைத்திரி இன்னமும் திணைக்களங்கள், கூட்டுத்தாபனங்கள் உட்பட அரச நிறுவனங்களுக்கான தலைவர்கள் மற்றும் பணிப்பாளர் சபையை நியமிக்காது தொடர்ந்தும் இழுத்தடிப்பு செய்து வருவதாக ஐக்கிய தேசிய கட்சியினர் குற்றம் சாட்டி வருகின்றனர். எனினும் அந்த குற்றச்சாட்டுகளை நிராகரிக்கும் ஸ்ரீலங்கா ஜனாதிபதி அதற்கான பொறுப்பை பிரதமர் அலுவலகமே ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளார்.
දැන් අමාත්‍ය මණ්ඩලය පත් කළා.
அமைச்சரவை நியமிக்கப்பட்டு தற்போது 3 வருடங்கள் பூர்த்தியாக உள்ளன.
දැන් සති 3කට විතර කිට්ටු වුණා.
எனினும் இன்று வரை கூட்டுத்தாபனங்கள் உள்ளிட்ட அரசு நிறுவனங்களுக்கான தலைவர் மற்றும் பணிப்பாளர் சபையை நியமிப்பதற்கு தேவையான பெயர் பட்டியல் ஜனாதிபதி செயலகத்திற்கு ஒப்படைக்கப்படவில்லை.
නමුත් අද වෙනකන් ආයතන වලට සංස්ථා සභාපතිවරු අධ්‍යක්ෂ මණ්ඩල පත් කරන්න අදාළ නාම ලේඛන ජනාධිපති ලේකම් කාර්යාලයට එවලා නැහැ.
ஆனால் ஜனாதிபதி செயலகத்தினால் நியமனங்களுக்கான அனுமதி வழங்கப்படாததால் அரசு நிறுவனங்களின் செயற்பாடுகளை முன்னெடுக்க முடியாது பணிகள் அனைத்தும் முடங்கியுள்ளதாக குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருக்கின்றனர்.
මේ ජනාධිපති කාර්යාලයේ මේවා හිර වෙලා තියෙනවා. මේ ඒක නිසා ආයතනවල වැඩ ක්‍රියාත්මක වෙන්නේ නැහැ කියලා. ජනාධිපති කාර්යාලයට ඇවිල්ලා නැහැ. ජනාධිපති කාර්යාලයට ආපු ඒවත් අග්‍රාමාත්‍ය කාර්යාලයට අරන් ගිහින් තියෙනවා.
ஆனால் ஜனாதிபதி செயலகத்திற்கு வழங்க வேண்டிய பெயர் பட்டியல் பிரதமர் அலுவலகத்திடமே ஒப்படைக்கப்பட்டிருக்கின்றன.
මෙතන එක ෆයිල් එකක්වත් නැහැ. ඒ නිසා අග්‍රාමාත්‍ය කාර්යාලය තමයි ඒ වගකීම ගන්න ඕන.
அதனால் பிரதம அலுவலகமே அதற்கான பொறுப்பை ஏற்றுக்கொள்ள வேண்டும்.
සංස්ථා සභාපතිවරු සහ අධ්‍යක්ෂකවරු සහ ආයතන ප්‍රධානීන් පත් නොකිරීමේ ප්‍රමාදය පිළිබඳව ජනාධිපති ලේකම් කාර්යාලය තුල කිසිම ලේඛනයක් නැත.
அரச திணைக்களங்கள், கூட்டுத்தாபனங்கள் உட்பட அரச நிறுவனங்களுக்கான தலைவர்கள் மற்றும் பணிப்பாளர் சபையினரை நியமிப்பதற்கான பெயர் பட்டியல் எதுவும் ஜனாதிபதி செயலகத்தில் இல்லை. அதனால் அரச நிறுவனங்களின் நியமனங்களில் ஏற்பட்டுள்ள தாமதத்திற்கு ஜனாதிபதி செயலகம் பொறுப்பல்ல என்பதை நான் குறிப்பிட்டாக வேண்டும்.
ඒ නිසා මේ අපි සතුව කිසිම ලිපිගොනුවක් නැහැ. ආයතනවල ප්‍රධානීන් පත් කිරීමේ වගකීම ප්‍රමාද වෙලා තියෙන්නේ ජනාධිපති ලේකම් කාර්යාලයේ නෙවෙන බව මම විශේෂයෙන් සඳහන් කරන්නට ඕන.
அமைச்சர்கள் தமது பரிந்துரைகளை வழங்க வேண்டும். பின்னர் அந்த பரிந்துரைகளை ஆராய்ந்து பிரதம அலுவலகம் அதற்கான ஒப்புதலை தெரியப்படுத்த வேண்டும். அதற்கமைய ஜனாதிபதி செயலகத்தில் உள்ள 3 அதிகாரிகளும் பிரதம அலுவலகத்தைச் சேர்ந்த 2 அதிகாரிகளும் அங்கம் வகிக்கும் ஐவர் காண்ட குழுவே அந்த நியமனங்களுக்கான அனுமதியை வழங்கும்.
ඇමතිවරු එවන්න ඕන. අග්‍රාමාත්‍ය කාර්යාලය සිය අධීක්ෂණය අවසන් කරලා නිර්දේශය අපිට එවන්න ඕන. අග්‍රාමාත්‍ය කාර්යාලයේ නිලධාරීන් දෙන්නෙකුත් ජනාධිපති ලේකම් කාර්යාලයේ නිලධාරීන් තුන් දෙනෙකුත් සමන්විත පස් දෙනෙකුගේ කමිටුවකින් තමයි මේ පත් කිරීම අනුමත කරන්නේ.
இதற்கு புறம்பாக வழங்கப்படும் நியமனங்களுக்கு நாம் ஒப்புதல் வழங்க மாட்டோம். ஏனெனில் தற்போது அரசியல் சூழ்நிலையில் ஜனாதிபதி செயலகத்தின் நற்பெயருக்கு களங்கம் ஏற்படுத்தும் வகையில் திட்டமிட்ட பொய்ப் பிரசாரங்கள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றதால் இந்த நிலைமைகளை புரிந்து கொள்ள வேண்டியது அவசியம்.
ඒට එහා කරන පත්වීම් කිසිවක් අපි අනුමත කරන්නේ නැහැ. ඒ නිසා.